வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. எவ்வளவு அருமையான வார்த்தை இல்ல? எவ்வளவு அருமையான வரிகள் மூலியமா பாடல்களையும் கவிதைகளையும் எழுதி மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு நபர், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனதிலும் இடம் பிடித்த ஒரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மகாகவி பாரதியார். ஆனா இன்னைக்கு அவருக்கு வந்திருக்கிற நிலைமை என்ன? அவரை பார்த்து கஞ்சா குடிக்கிங்கிறான் ஒருத்தன். உனக்கு தெரியுமா அவரு கஞ்சா குடிக்கிங்கிறியா, உனக்கு தெரியுமா? ஏங்க, ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் தமிழகத்துல இப்ப கஞ்சா யார் உற்பத்தி பண்ணி யார் விக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும். நாங்களா எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா ஒவ்வொரு முறையும் நீங்களா இப்படி வாயை கொடுத்து மாட்டிக்கிறீங்க. சும்மா திமுக திமுக திராவிடம் திராவிடம் சொல்லி கத்திட்டு இருக்கீங்களே, உங்க லிஸ்ட் எடுக்கலாமா? உங்க லிஸ்ட் எடுத்தா அப்புறம் தெரியும் கஞ்சா குடிக்கு யாரு, ஒரு கிளாஸ் பாலுக்காவியும் பிரெட்டுக்காவியும் மதத்தை மாறிக்கிட்டு இப்படி கத்திட்டு இருக்கீங்களே யாருன்னு சொல்லிட்டு அப்புறம் தெரியும். ஒவ்வொரு முறையும் இது போல புனிதமானவங்களை இழிவுபடுத்தி பேசுறீங்க. ஐயா காமராஜர் அவர்களுக்கு ஏசி போட்டு கொடுத்தேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு மகாகவி பாரதியார கஞ்சா குடிக்கிங்கிறீங்க. தமிழ காட்டு மிராண்டி தமிழ்னு ஒருத்தர் சொன்னாரு. யாரு? நம்ம தாடிக்காரர். அதுக்கப்புறம் பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தா திராவிடம் தெரியும்னு ஒருத்தர் சொன்னார். இந்த வார்த்தையெல்லாம் சொல்றதுக்கே எனக்கே கூச்சமா இருக்கு. அவர் எப்படி சொன்னாருங்கிறது தெரியல. இவங்களெல்லாம் வந்து உயர்ந்த இடத்துல இவங்களெல்லாம் உயர்த்தி வச்சிருக்கீங்க. தமிழகத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு அப்பாவாக இருந்து உங்களுடைய கடமையை செய்து கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் அவர்களே, அண்ணன் துணை முதல்வர் அவர்களே, அத்தை கனிமொழி அவர்களே, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. கத்தி கூர்மையானது, அது மத்தவங்களை குத்துறப்போ இனிமையாதான் இருக்கும். அதுவே வந்து நம்மளை குத்துறப்போதான் அதனுடைய கொடுமை என்னங்கிறது நமக்கு தெரியும். நன்றி.